பால்யத்தை மீட்டெடுக்கும் குரல் V.S. முஹம்மது அமீன் அவர்கள் எழுதியது. திருமணங்கள், பெருநாள், கந்தூரி என எங்கும் ஒலித்த நாகூர் அனிஃபாவின் கம்பீர குரலை இப்போது கேட்க நேரிடும் பொழுதில் குழந்தை பருவம் மீண்டெழுகிறது. அதிகாலை நேரம் சுபுகுக்கு பின்னே அண்ணல் நபி வரும்போது என்ற பாடல் சாயா கடையிலிருந்து புத்தம் புதிய காலை பொழுதை கொண்டு வரும். வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வாழ்க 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 என எல்லா கல்யாணங்களிலும் மணமக்களை ஹனிஃபா வாழ்த்தி கொண்டிருப்பார். கந்தூரியின் குதூகலம், தீன் குல கண்ணு எங்கள் திருமறை பெண்ணு தொடங்கி பாலைவனம் தாண்டி போகலாமே நாம் என தொடரும் கீதங்கள் வீதி எங்கும் நிறைந்திருக்கும். ஹஜ்ஜு பெருநாள் வந்த சரித்திரம் கேளுங்கள் என்று பெருநாளை அலங்கரிக்கும் குரல், காணக்கண் கோடி வேண்டும் காபாவை, ஹஜ்ஜு காட்சிக்கிணையாக உலகில் எதுவுமே இல்லை என்று திவ்ய தலம் காணலுக்கான ஏக்கம் பிறப்பிக்கச் செய்யும். வெளிநாட்டிலிருந்து வீடு திரும்பும் மாமா பெட்டி உடைத்து புது டேப் ரெக்கார்டரில் அருள் மணக்குது அறம் மணக்குது என்ற சுகந்தத்தை பரப்பி விடுவார். தேர்தல் காலம் வந்தாலே இந்த உதயசூரியன் ஓடி வந்து விடுவார். வெளிநாட்டிலிருந்து உம்ரா பயணத்திற்காக தாயிஃப் சென்ற பொழுதில், தாயிஃப் நகரத்து வீதியிலே எங்கள் தாஹா ரசூல் நபி நடக்கையிலே என்ற குரல் இதயத்திலிருந்து பீரிட்டெழுந்து உயிர் சிலிர்க்க வைக்கும். மதினாவை சென்றடைந்ததும் புஷ்பங்களின் மகரந்தமாம் மதின புழுதியில், புஷ்பங்களின் மகரந்தமாம் மதின புழுதியில் நானும் புரள வேண்டும் உருள வேண்டும் போலிருக்குதே கேட்டு பழகிய குரல் செருப்பு கழட்டி மண்மிதிக்கச் சொல்லி பேரார்வத்தை ஏற்படுத்தும். இறைவனிடம் கையேந்துங்கள் என்று சொன்ன குரல் அல்லாஹ் ஒருவனே துணை நமக்கு என்று ஏகத்துவம் முழங்கிய குரல். உங்கள் அழகு திருமுகம் எப்படி இருக்குமோ யா ரசூலுல்லாஹ் என நபி நேசம் கூட்டிய குரல். மௌத்தையே நீ மறந்து இங்கு வாழலாகுமா என வாழ்வின் நிலையாமையை சொன்ன குரல்.
நீங்கள் கைக்கூலி வாங்குவதும் முறைதானா, மார்க்க நெறிதானா என்று கண்டித்த குரல். ஐந்து கடமைகளில் எத்தனை தத்துவங்கள் சொன்ன குரல். பெரியார் பிலாலின் தியாக வாழ்க்கை கூறிய குரல். ஃபாத்திமா வாழ்ந்த முறை கற்பித்த குரல். தென்றல் காற்றை கொஞ்சம் நில்லு என தூதனுப்பி வெள்ளிப் பனிமலை உருகுவது போல் உள்ளம் உருக வைத்து நம் வாழ்வு முழுவதும் கலந்து நிரம்பிய நூற்றாண்டின் குரலை எப்படி மீட்டெடுக்கப் போகிறோம்? நாகூர் EM Hanifa அவர்களின் நூற்றாண்டு மலரில் இடம்பெற்ற இக்கவிதை V.S. முஹம்மது அமீன் அவர்கள் எழுதியது. இக்கவிதை சமரசம் 1 to 15 பிப்ரவரி 2026 இதழில் வெளிவந்துள்ளது. 45 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தரமான இதழ் சமரசம். மாதம் இருமுறை, ஆண்டு சந்தா ரூபாய் 550 மட்டுமே. படியுங்கள், பரப்புங்கள் சமரசம்.